அத்தியாயம் – மூன்று குமரிகண்டத்தில் குழப்பம். கந்தன் அடிகளின் ஆட்சியின் ஆரம்ப ஆண்டுகள் பிரச்சினைகள் மற்றும் தடைகளால் நிரம்பியிருந்தன. வீரமகேந்திரபுரத்தின் குடிமக்கள் சூரபத்மனின் ஆட்சி மற்றும் நிர்வாகம் சிறந்தது என்று உணர்ந்தனர். இருப்பினும் புறநிலையாக அது அவ்வாறு இல்லை. கந்தன் அடிகள் தனது நிர்வாகத் திறன்கள் குறித்து சுய சந்தேகத்தை கொண்டிருந்தார். ஆனால் அவர் தங்கள் காலத்தின் சிறந்த நிர்வாகிகளில் ஒருவருடன் ஒப்பிடப்படுவதை உணர்ந்தார். இளங்கோவன் கந்தன் அடிகளின் அரண்மனைக்கு விஜயம் செய்தார். இளங்கோவனைக் கண்ட கந்தன் அடிகள் அவரை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் அவரிடம் கேட்டார், இளங்கோவனே, தயவு செய்து எங்கள் குடிமக்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்று சொல்லுங்கள். கந்தனின் ஆட்சி பற்றி அவர்கள் என்ன பேசுகிறார்கள்? கந்தன் அடிகளே, உங்கள் ஆட்சி நியாயமானது மற்றும் நீதியானது. உங்கள் குடிமக்கள் முன்முயற்சி நடவடிக்கைகளால் மக்கள் மகிழ்ச்சியடைகிறார்கள். ஆனால் சைவர்கள் வைணவரான தேவேந்திரனின் மகளான தெய்வானையை மணந்ததால் நீங்கள் அவர்களை காட்டிக் கொடுத்ததாக உணர்கிறார்கள். சைவர்களுக்கும் வைணவர்களுக்கும் இடையே ஒருவருக்கொருவர் மேலாதிக்கம் குறித்து அடிக்கடி மோதல்கள் ஏற்படுகின்றன. ஆனால் எங்கள் போர் வீரர்களின் சரியான நேரத்தில் தலையீட்டால் அது மோசமான திருப்பத்தை எட்டாது. இது உடனடியாக தீர்க்கப்படாவிட்டால் முழு நகரத்தையும் எரித்துவிடும் ஒரு பொறி புதைந்து கிடக்கிறது என்று நான் நினைக்கிறேன் என்று இளங்கோவன் தெரிவித்தார். உண்மை இளங்கோவனே, எனது உளவாளிகளிடமிருந்து தகவல்களைப் பெற்றேன். நான் நினைக்கிறேன் எங்கள் அனைத்து கிராமங்களிலும் ஜல்லிக்கட்டு, காளையை அடக்கும் விளையாட்டு ஏற்பாடு செய்ய வேண்டும். இது நம்மை அனைவரையும் ஒன்றிணைக்கும். வேறுபாடுகளை தீர்ப்பதற்கும் ஒருவருக்கொருவர் பலத்தை பாராட்டுவதற்கும் விளையாட்டு சிறந்த வழியாகும். நான் எங்கள் சேனாதிபதி வீரபாகுவிடம் உடனடியாக ஒன்றை ஏற்பாடு செய்யவும் வெற்றியாளர்களுக்கு தாராளமாக வெகுமதி அளிக்கவும் கூறியுள்ளேன். எங்கள் வணிகர்கள் மற்றும் வர்த்தகர்கள் பற்றி என்ன, இளங்கோவனே? என்று கந்தன் அடிகள் விசாரித்தார். இளங்கோவன் பதிலளித்தார். கந்தன் அடிகளே, எங்கள் வணிகர்கள் மற்றும் வர்த்தகர்கள் நீங்கள் அவர்களின் வளர்ச்சியை பத்தாயிரம் தங்க நாணயங்களுக்கு மட்டுப்படுத்தியதால் மகிழ்ச்சி அடையவில்லை. மேலும் மீதமுள்ள தங்க நாணயங்களை மாநில கருவூலத்திற்கு சோகத்துடன் செலுத்துகிறார்கள். நீங்கள் எங்கள் அனைத்து குடிமக்களுக்கும் இருநூறு தங்க நாணயங்களை வழங்கியதால் அவர்கள் மகிழ்ச்சியடையவில்லை. இது அவர்களை சோம்பேறிகளாகவும் ஒட்டுண்ணிகளைப் போல மாநிலத்தைச் சார்ந்தவர்களாகவும் ஆக்கும் என்று அவர்கள் உணர்கிறார்கள். இளங்கோவனே, நான் லட்சக்கணக்கான வணிகர்களை விரும்பினேன். குமரிகண்டத்தின் செல்வம் ஒரு சில வணிகர்களிடையே மோனோபோலைஸ் ஆக வேண்டாம் என்று நான் விரும்புகிறேன். செல்வம் ஒருபோதும் ஒருவரது குடும்பத்திற்குள் சிக்கிக் கொள்ளக்கூடாது. ஏழைகளுக்கு சொந்தமானதை நான் கொள்ளையடிக்க விரும்பவில்லை. எங்கள் வணிகர்கள் எளிதாக தங்கள் வர்த்தகத்தை தொடங்கவும் செல்வத்தை உருவாக்கவும் ஊக்குவிக்க நான் நிறைய வரி விலக்குகளை வழங்குகிறேன்.
நான் அதை நிறுத்தினால் குமரிகண்டத்தின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் பத்தாயிரம் தங்க நாணயங்களை விநியோகிக்க போதுமான தங்க நாணயங்கள் என்னிடம் இருக்கும். நான் அதை செய்யவில்லை. ஏனெனில் ஒரு மன்னரின் பங்கு செல்வத்தின் ஓட்டத்தை சமநிலைப்படுத்துவதும் அதை ஏழை மக்களின் முன்னேற்றத்திற்காக வழிநடத்துவதுமாகும். வணிகத்தை ஒழுங்குபடுத்துவது மன்னரின் வேலை. எனது இந்த கொள்கையால் குமரிகண்டத்தில் வறுமை நிரந்தரமாக ஒழிக்கப்படும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மன்னர் நாட்டின் வணிகர்கள் மற்றும் குடிமக்கள் இருவருக்கும் பொருத்தமான மானியங்களை வழங்க வேண்டும். இது குமரிகண்டத்தின் வளர்ச்சி மற்றும் செழிப்புக்கு ஒரு அவசியமாகும். வணிகரின் கருவூலத்தை அநியாயமாக நிரப்ப ஏழை மனிதனின் உரிமையை ஒருபோதும் பறிக்க வேண்டாம். ஒழுங்குபடுத்தப்படாவிட்டால் இந்த பேராசை கொண்ட வணிகர்கள் தங்கள் தொழிலாளர்களை இருபத்து நான்கு மணி நேரமும் வேலை செய்ய வைப்பார்கள் என்றும் எனக்குத் தெரியும். எனது குமரிகண்டத்து குடிமக்கள் கூலி அடிமைகளாக முடிய வேண்டாம் என்று நான் விரும்புகிறேன். அவர்கள் தங்கள் குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். பூமிக்கு வெளியே எந்த சொர்க்கமும் இல்லை. நான் பூமியில் சொர்க்கத்தை உருவாக்க முயற்சிக்கிறேன் என்று கந்தன் அடிகள் பதிலளித்தார். ஆனால் குழப்பமடைந்த இளங்கோவனை பார்த்து கந்தன் அடிகள் விரிவாக விளக்கினார். இளங்கோவனே, லாபம் என்றால் என்ன? இளங்கோவன் பதிலளித்தார், எந்த பொருளின் விற்பனை விலை மற்றும் விலை விலைக்கும் இடையே உள்ள வித்தியாசம். கந்தனடிகள் கூறினார், மிகவும் உண்மை இளங்கோவனே. ஆனால் லாபம் என்பது மூலப்பொருள் அல்லது தொழிலாளர் மூலம் உருவாக்கப்படாதது. அது அதிகப்படியான பணம். லாபம் என்பது தொழிலாளரின் செலுத்தப்படாத சம்பளம். மூலதனம் என்பது கடந்த கால தொழிலாளர்களின் செலுத்தப்படாத சம்பளம். ஒரு மன்னராக நான் எனது பேரரசின் அனைத்து குடிமக்களுக்கும் நியாயமாக இருக்க வேண்டும், வணிகர்களுக்கு மட்டுமல்ல. வணிகர்கள் எப்போதும் தங்கள் பேராசையை வளர்ச்சி மற்றும் மேம்பாடு என்று நியாயப்படுத்துகிறார்கள். அவர்களின் பேராசை ஆட்சி செய்ய அனுமதித்தால் அவர்கள் குடிமக்களுக்கு தேவையில்லாத பொருட்களை வாங்க வைப்பார்கள் மற்றும் அந்த செயல்பாட்டில் அவர்கள் தேவையான பொருட்களை விற்க வேண்டியிருக்கும். வணிகர்களைப் பற்றி போதும். இளங்கோவனே, எங்கள் போர் வீரர்களின் மனநிலை பற்றி சொல்லுங்கள். இளங்கோவன் பதிலளித்தார், கந்தனடிகளே, வணிகர்கள் அமைதி காலத்தில் போர் வீரர்களை இராணுவத்தில் வைத்திருப்பதற்கான உங்கள் தர்க்கத்தையும் அவர்களின் சம்பளத்தில் கருவூலத்தை காலி செய்வதையும் கேள்வி கேட்டனர். இறந்த போர் வீரர்களின் குடும்பத்தினருக்கு ஓய்வூதியம் வழங்குவதற்கும் அவர்கள் எதிராக உள்ளனர்.
அவர்கள் சேவை தேவைப்படும் போது மட்டுமே அவர்களுக்கு பணம் செலுத்துவதன் மூலம் கருவூலத்தின் பணத்தை சேமிக்க முடியும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் போர் வீரர்களின் கண்ணோட்டத்தில் வணிகர்களின் கருத்துக்கு மாறாக உங்கள் அறிவிப்பால் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைகிறார்கள். அவர்கள் தங்கள் வேலைகளில் மிகவும் உற்சாகமாக உள்ளனர் மற்றும் நாள் முழுவதும் கடுமையாக பயிற்சி செய்கிறார்கள். குறுகிய கால அறிவிப்பின் பேரில் எந்த நெருக்கடியையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு இராணுவம் எங்களிடம் உள்ளது. அவர்கள் தங்கள் இராணுவ படைப்பாளங்களில் பெரும் உணவின் தரத்தால் மிகவும் மகிழ்ச்சியடைகிறார்கள். கந்தன் பதிலளித்தார். இளங்கோவனே, எந்த ஒரு நபருக்கும் உள்ள மிகவும் மதிப்புமிக்க விஷயம் அவரது வாழ்க்கை. ஒரு போர் வீரர் தனது இராச்சியம், மன்னர் மற்றும் குடும்பத்தின் நலனுக்காக தனது வாழ்க்கையை தியாகம் செய்ய தயாராக உள்ளார். எந்த அளவு பணம் அவர்களின் மதிப்புமிக்க வாழ்க்கையை அளவிட முடியுமா? அவர்கள் நமது பேரரசுக்காக தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்யும் தன்னலமற்ற தியாகத்திற்காக நான் ஓய்வூதியம் மற்றும் அவர்களின் குடும்பத்திற்கு பராமரிப்பை வழங்கினேன். நான் அதை மதிக்காவிட்டால் நான் ஒரு மன்னராக தகுதியற்றவனாக இருப்பேன். ஒரு மன்னர் ஒருபோதும் வணிகர்கள் மற்றும் வர்த்தகர்களால் ஏவப்படக்கூடாது. நான் எனது போர் வீரர்களை இழந்தால் அல்லது போரில் தோற்றால், இந்த வணிகர்கள் தங்கள் செல்வத்தை பாதுகாக்க வெற்றியாளருக்கு ஒரு சுயமரியாதை இல்லாமல் வணங்குவார்கள். ஆனால் எனது போர் வீரர்கள் கடைசி மூச்சு வரை போராடுவார்கள். என் போர் வீரர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதும் எங்கள் படைப்பாளங்களால் வழங்கப்படும் உணவை அனுபவிப்பதும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர்களின் ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை மற்றும் தடையற்ற விசுவாசத்திற்காக நான் அவர்களுக்கு வழங்கும் இந்த சிறிய மகிழ்ச்சியின் விலை மிகக் குறைவு. நாம் போருக்குச் செல்லும் போதெல்லாம் உணவு நமது பேரரசிலிருந்து வழங்கப்படும் மற்றும் வெற்றி பெற்ற பேரரசிலிருந்து தானியங்களை பறிமுதல் செய்யக்கூடாது என்று நான் ஏற்கனவே அறிவித்துள்ளேன். வெற்றி பெற்ற குடிமக்களின் உணவை நான் பறிக்க விரும்பவில்லை. வெற்றி பெற்றவர்கள் அவமானப்படுத்தப்படக்கூடாது. மாறாக நாம் அவர்களை மனிதாபிமானத்துடன் மற்றும் பணிவுடன் நடத்த வேண்டும். காயங்களை குணப்படுத்துவது வெற்றியாளருக்கு முக்கியமான முன்னுரிமையாக இருக்க வேண்டும். போர் இல்லாதபோது போர் வீரர்கள் தங்கள் சேவையிலிருந்து நீக்கப்பட்டால் போர்க்கலையில் பயிற்சி பெற்ற ஆண்கள் கூலிப்படையாக மாறி குமரிகண்டத்திற்குள் உள்நாட்டுப் போருக்கும் பொறுப்பாக இருப்பார்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். விசுவாசம் விசுவாசத்துடன் திருப்பிச் செலுத்தப்பட வேண்டும். அதைவிட குறைவாக இல்லை. இளங்கோவன் தெரிவித்தார். கந்தனடிகளே, வள்ளிமலையில் கிளம்பும் கிளர்ச்சியை உங்களுக்கு தெரிவிக்க உங்களுக்கு தெரிவிக்க மறந்துவிட்டேன். இந்த பழங்குடியினர் எங்கள் ஆறு படை வீடுகளின் போர் வீரர்களை எதிர்க்கிறார்கள். பழங்குடியினருடன் அடிக்கடி ஏற்படும் மோதல்கள் மற்றவர்களையும் எங்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய ஊக்குவிக்கிறது. இது குமரிகண்டம் முழுவதும் பரவும் தீயாக மாறுவதற்கு முன்பே நாம் அதை மொட்டையில் கிள்ள வேண்டும். கந்தனடிகள் விசாரித்தார். இந்த கிளர்ச்சிக்கான மூல காரணம் என்ன, இளங்கோவனே?
இளங்கோவன் பதிலளித்தார். வள்ளிமலை மக்கள் ஏற்கனவே வர்ணாசிரமத்தின் கசப்பை உணர்கிறார்கள். அவர்கள் நகரங்களில் நுழைய அனுமதிக்கப்படுவதில்லை மற்றும் அவர்கள் வெளியேறிய பிறகு மக்கள் அந்த இடத்தை கழுவி அந்த இடத்தை சுத்தம் செய்ய தீர்த்தமெடுக்கிறார்கள். இந்த வகையான பாகுபாடு அவர்களால் ஒருபோதும் எதிர்கொள்ளப்படவில்லை. மேலும் தேவேந்திரனின் மகள் தெய்வானையை மணந்ததால் அவர்களின் தற்போதைய சமூக அவமானத்திற்கு காரணமான நடத்தை குறியீடு உங்கள் மீது நம்பிக்கை குறைவை உருவாக்கியுள்ளது கந்தன் அடிகளே. அவர்கள் கருப்பு நிறத்தினர் மற்றும் நீங்கள் வெள்ளை நிறத்தினரால் தவறாக வழிநடத்தப்பட்டுள்ளீர்கள் என்று அவர்கள் உணர்கிறார்கள். கருப்பு நிறத்தினராக இருப்பதற்காக அவர்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்பட்டுள்ளது மற்றும் வெள்ளை நிறத்தினரால் அவர்களைப் பற்றி கேலி செய்யப்படுகிறது. பல ஆண்டுகளாக அவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக பழங்கள், தேன், வேட்டையாடிய விலங்குகள் மற்றும் மீன்களை பிடித்துள்ளனர். தற்போதைய சைவ உணவு மிகவும் நாகரிகமான உணவு பழக்கமாக பிரபலமடைந்துள்ளது மற்றும் இந்த பழங்குடியினரின் உணவு பழக்கமானது பார்பரிக் என்று அவர்களின் மனதில் ஆழமாக பாதிக்கப்பட்டுள்ளது. கந்தன் அடிகள் கூறினார். எனவே திறந்த மனதுடன், தாராளமான மற்றும் கருணை மனம் கொண்ட பழங்குடியினரிடையே உணவு, நிறம் மற்றும் சாதிவாதத்தின் அரசியல் அவர்களின் வாழ்க்கை முறையை பாதித்து அவர்களின் நம்பிக்கை முறையை கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. இறைச்சி சாப்பிடுவது அல்லது சாப்பிடாமல் இருப்பது ஒரு நபரின் தேர்வு. மற்றொரு நபரின் உணவு பழக்கங்களைப் பற்றி யாரும் கருத்து தெரிவிக்க முடியாது. உணவு என்பது குமரிகண்டத்தின் எரியும் பிரச்சனையாக கருதப்படுவதற்கு மிகவும் தனிப்பட்ட விஷயமாகும். இறுதியில், நீங்கள் உணவை ஜீரணிக்க முடிகிறதா இல்லையா என்பதுதான் முக்கியம். நம்மிடம் உள்ள மதிப்பு முறை நமது உணவு தேர்வுகளிலிருந்து சுயாதீனமானது. ஒரு தாவரம் ஒரு விலங்கைப் போலவே ஒரு உயிரினமாகும். ஆற்றல் ஓட்டத்திற்காக நாம் சாப்பிடுவோம் அல்லது சாப்பிடப்படுவோம் என்பது இயற்கையின் விதி மற்றும் நீங்கள் அதற்கான நெறிமுறைக் கோட்டை ஒருபோதும் வரைய முடியாது. நான் வள்ளிமலைக்கு வேட்டைக்காரனாக உடைமாற்றம் செய்து உன்னோடும் சேனாதிபதி வீரபாகுவுடனும் விரைவில் செல்ல திட்டமிட்டுள்ளேன். கந்தன் அடிகளுடன் செல்வதில் இளங்கோவன் மகிழ்ச்சி அடைந்து, கந்தன் அடிகளே, உங்களுடன் செல்வது ஒரு பாக்கியமாக இருக்கும். உங்கள் கைகளால் சூரபத்மன் தோற்கடிக்கப்பட்டதிலிருந்து உங்களுக்கு நிறைய எதிரிகள் உள்ளனர். உங்கள் பாதுகாப்பை அதிகரிக்க ஊடுருவ முடியாத மற்றும் நிறைய தப்பிக்கும் சிறைகள் கொண்ட ஒரு புதிய அரண்மனையை ஏன் கட்டக்கூடாது என்று எனக்கு ஒரு கேள்வி உள்ளது. கந்தன் அடிகள் பதிலளித்தார். இளங்கோவனே, எதிரிகள் எல்லா இடங்களிலும் உள்ளனர். நான் தொடங்கிய குணப்படுத்தும் செயல்முறை மூலம் அவர்களை வெல்ல விரும்புகிறேன். நேரம் அனைத்து காயங்களையும் குணப்படுத்தும். உங்கள் எதிரிகளை நண்பர்களாக மாற்றி அழிக்கவும். சமரசம் எப்போதும் சிறந்தது. போரால் பாதிக்கப்பட்ட மக்களின் மறுகட்டமைப்பு மற்றும் மறுவாழ்வுக்காக என் அனைத்து வளங்களையும் செலவிட விரும்புகிறேன். மற்றும் என் தனிப்பட்ட வாழ்க்கைக்காக அல்ல.
ஒவ்வொரு தொடக்கத்திலும் ஒரு முடிவும், ஒவ்வொரு முடிவிலும் ஒரு தொடக்கமும் உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.